வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் குறைப்பு. இலங்கையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலையில் மாற்றமா? வெளியான தகவல். 11 நாட்களுக்கு மதுபான சாலைகள் மற்றும் இறைச்சிக் கடைகள் பூட்டு, வெளியான அறிவிப்பு. தேர்தல் சட்டத்தை மீறும் அரசு நிறுவனங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு எடுத்த அதிரடி நடவடிக்கை. பாடசாலைக்கு செல்ல மறுத்த மாணவன், பெற்றோர் எடுத்த நடவடிக்கை, பறிபோனது உயிர். நாட்டில் மீண்டும் முட்டை இறக்குமதி. இலங்கையில் வீழ்ச்சியடையும் தங்கத்தின் விலை. சூடுபிடிக்கும் தென்னிலங்கை அரசியல், அரசாங்கத்தில் இருந்து வெளியேறும் ராஜாங்க அமைச்சர்கள். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலையை லங்க சதோச நிறுவனம் குறைத்துள்ளது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 1 கிலோ வெள்ளை சீனி 249 ரூபாவாகவும், 1 கிலோ கீரிச்சம்பா அரிசி 248 ரூபாவாகவும், 1 கிலோ உருளைக்கிழங்கு 230 ரூபாவாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 கிலோ வெள்ளை கௌப்பி 978 ரூபாவாகவும், 1 கிலோ இந்திய பெரிய வெங்காயம் 255 ரூபாவாகவும், 1 கிலோ பாசிப்பயிறு 935 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 1 கிலோ சிவப்பு கௌப்பி 920 ரூபாவாகவும், 1 கிலோ பருப்பு 280 ரூபாவாகவும், 1 கிலோ காய்ந்த மிளகாய் 790 ரூபாவாகவும், 1 கிலோ நெத்தலி கருவாடு 940 ரூபாவாகவும், 1 கிலோ கடலை 442 ரூபாவாகவும், 1 கிலோ வெள்ளைப்பச்சை அரிசி 202 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் வரை இலங்கையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலையில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பில்லை என அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்கள் ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலை திருத்தம் மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட அரசு உயர் அதிகாரியொருவர் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலை செப்டம்பர் வரை மாறாமல் இருக்கும் என தெரிவித்துள்ளார். விலை நிர்ணய சூத்திரத்திற்கு ஏற்ப எந்த ஒரு விலை திருத்தமும் தேர்தல் பிரச்சாரத்தில் சாதகமான அல்லது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அரசாங்க வட்டார தகவல் தெரிவித்துள்ளன. இதேவேளை இலங்கையில் தேர்தல் திகதி அறிவிக்கப்படுவதற்கு சில மாதங்களில் எரிபொருள் மற்றும் எரிவாயுவின் விலைகள் குறைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கண்டி எசல பெரஹராவை முன்னிட்டு 11 நாட்களுக்கு மதுபான சாலைகளை மூடுமாறு கலால் வரி திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி கண்டி நகர எல்லை மற்றும் அதனை அண்மித்துள்ள மதுபான சாலைகளை நாளை முதல் எதிர்வரும் 11 நாட்கள் மூடவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி எசல பெரஹர நாளைய தினம் முதல் எதிர்வரும் 20ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளது. அந்த காலப்பகுதியில் மதுபான சாலைகளை மூடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கண்டி நகர எல்லைக்குள் இறைச்சி மற்றும் மீன் விற்பனை நிலையங்களை மூடுமாறும் அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் சட்டத்தை மீறும் அரசு நிறுவனங்கள் தொடர்பில் விசாரணை நடாத்த விசேட அதிகாரிகள் குழுவை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சில அரசு திணைக்களங்கள் மற்றும் அரசு நிறுவனங்கள் தேர்தல் சட்டங்களை மீறுவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அவற்றை தடுக்க கொடுக்கப்பட்ட அறிவுறுத்தல்கள் நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் நிலைமையை ஆய்வு செய்து கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்ட குழுக்கள் அனுப்பப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை அரச சொத்துக்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டால் அதனை ஒப்படைக்குமாறு லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரச பதவிகளில் இருக்கும்போது அரசு வழங்கிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் அந்த பதவிகளை விட்டு விலகிய பிறகு முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக பல புகார்கள் வந்துள்ளன. அவ்வாறே பயன்படுத்தப்பட்டால் உடனடியாக அவற்றை மீளப் பெறுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் நோர்வுட் பகுதியில் மாணவர் ஒருவர் தனது வீட்டின் அருகிலுள்ள விறகு கொட்டகையில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நோர்வுட் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட டங்கல் தோட்டத்தைச் சேர்ந்த ஹட்டன் கல்வி வலயத்திற்குட்பட்ட நோர்வுட் பகுதியில் உள்ள பாடசாலையொன்றில் தரம் 9இல் கல்வி கற்கும் 15 வயதுடைய மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த மாணவன் பல நாட்களாக பாடசாலைக்கு செல்லாததால் பெற்றோர் அவரை பாடசாலைக்கு செல்லுமாறு வற்புறுத்தியுள்ளனர். பின் குறித்த சிறுவன் தவறான முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 10 நாட்களுக்குள் நாட்டில் முட்டை இறக்குமதியை மீண்டும் தொடங்க உள்ளதாக இலங்கை அரச வர்த்தக பல்நோக்கு கூட்டு ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் முட்டை இறக்குமதிக்கான நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்று வருவதாக இலங்கை அரச வர்த்தக பல்நோக்கு கூட்டு தாபனத்தின் தலைவர் ஆசிரி வலிசுந்தர தெரிவித்துள்ளார். தற்போது உள்ளூர் சந்தையில் முட்டை ஒன்று 50 ரூபாவிற்கும் அதிகமான விலையில் விற்பனை செய்யப்படுவதனால் முட்டை இறக்குமதிக்கு அண்மையில் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி மாதம் ஒன்றுக்கு 30 மில்லியன் முட்டைகளை இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த தினங்களுடன் ஒப்பிடுகையில் இன்று தங்கத்தின் விலை சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெரு தகவலின்படி இன்றைய தினம் 22 கரட் தங்கம் 1,84,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோன்று 24 கரட் தங்கம் 1,99,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் 22 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 23,380 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 24 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 25,500 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இந்நிலையில் தங்கத்தின் விலை குறைந்து வருகின்றமை தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் நாட்கள் நெருங்கி வரும் நிலையில் தென்னிலங்கை அரசியல் சூடுபிடித்துள்ளது. இந்நிலையில் சமகால அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் ராஜாங்க அமைச்சர்கள் சிலர் பதவி விலக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மகிந்த ராஜபக்ஷவின் விசுவாசிகளான 8 ராஜாங்க அமைச்சர்களே இவ்வாறு விலகவுள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் நாமல் ராஜபக்ஷ போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசாங்கத்தில் இருந்து விலகி நாமலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் நோக்கில் 8 பேரும் தமது ராஜாங்க அமைச்சு பதவிகளை கைவிட உள்ளனர். அதற்கமைய ராஜாங்க அமைச்சர்களான சசிந்த ராஜபக்ஷ, தேனுக விதானகே, இந்துக அனிருத்த, டிவி சானுக, பிரசன்ன ரணவீர, ஸ்ரீபாலா ஹம்லக், மொஹான் டி சில்வா ஆகிய 8 ராஜாங்க அமைச்சர்கள் அரசாங்கத்தில் இருந்து விலக தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் குறைப்பு. இலங்கையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலையில் மாற்றமா? வெளியான தகவல். 11 நாட்களுக்கு மதுபான சாலைகள் மற்றும் இறைச்சிக் கடைகள் பூட்டு, வெளியான அறிவிப்பு. தேர்தல் சட்டத்தை மீறும் அரசு நிறுவனங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு எடுத்த அதிரடி நடவடிக்கை. பாடசாலைக்கு செல்ல மறுத்த மாணவன், பெற்றோர் எடுத்த நடவடிக்கை, பறிபோனது உயிர். நாட்டில் மீண்டும் முட்டை இறக்குமதி. இலங்கையில் வீழ்ச்சியடையும் தங்கத்தின் விலை. சூடுபிடிக்கும் தென்னிலங்கை அரசியல், அரசாங்கத்தில் இருந்து வெளியேறும் ராஜாங்க அமைச்சர்கள்.